காலகட்டத்தில் நமக்கான உத்தம குரு கிடைக்கணும்னு விதி வாய்க்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தான் குரு அமையும். ஆனால் சிஷ்ய குழந்தைங்க ஒரு குருவுக்கு கிடைக்கிறது இருக்கு வேறு, அது எந்த காலம் எந்த நேரம்னு அதுக்கு வந்து கால நிர்ணயமே இல்லை. காரணம், சிஷ்யனுக்காவது பத்து நாளில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு யுகம் ரெண்டு யுகம்னு கணக்கு வழக்கு இருக்கும். யுகம் யுகம்னாலும் குரு கட்டாயம் தேடி வந்துடுவார். ஆனால் சிஷ்ய குழந்தைங்கள குரு தான் தேடி போகணும். குரு தேடி போய் சிஷ்ய குழந்தைங்கிட்ட தேடி கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப அரிது. ஆகையினால இந்த விஷயத்தில் நான் தான் ரொம்ப பெரிய பாக்கியசாலி. எனக்கு உங்களை போல் ஆத்மாத்மமான குழந்தைங்க சிஷ்ய பிள்ளைகளாக கிடைச்சதுக்கு நான் பண்ண பாக்கியம். ரொம்ப சொற்பமாக ஈஸியாக கிடைச்சிட்டு, அவ்வளோ அவ்வளோ சுலபமாக யாருக்கும் கிடைச்சிடாது. இன்றைக்கி நீங்கள் சொல்கிற பெரிய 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 குருமார்களுக்கெல்லாம் கூட இன்னும் சிஷ்ய பிள்ளைகள் எனக்கு இப்போ என்னோட கூட எனக்கு ஈடாக சமமாக பார்த்த நிறைய மகான்களை பார்த்தோம். யாரும் தனக்கு அடுத்த சிஷ்ய பிள்ளைங்க இல்லாமல் ஒத்தையில இருந்து வாழ்ந்துட்டு போயிட்டானுங்க. இன்றைக்கி அந்த மடம் பத்தாக பிரிஞ்சு கிடக்கு. எட்டு தூசி தட்டி தொடச்சி பெருக்கி வார கூட ஆள் இல்லை. அவர் சொல்லிட்டு போனது ஒன்று, இவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒன்று அப்படின்னு சிந்தனை மாதிரி சித்தாந்தம் மாதிரி கருத்து மாதிரிலாம் கூட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆக ஒரு குழந்தைக்கு குரு வாய்க்கப்படுறது ரொம்ப எளிமை. அது காலத்தால் அவனுக்கு எந்த காலத்தில் குரு வரணுமோ தேடி வந்து அவனுக்கான அனுகிரகத்தை பண்ணிட்டு போவாங்க. இது வந்து கடவுளுடைய நிர்ணயம். ஆனால் ஒரு குரு கரை சேரணும்னு சொன்னால் ஒரு உத்தம சிஷ்ய குழந்தை இருந்தாலே வழியே கரை சேர முடியாது. அப்பா நிச்சயம் இந்த ஜென்மத்தில் கரை சேர்ந்துருவேன்ற முழுமையான நம்பிக்கை கிடச்சிட்டு எம்பெருமான இறைவனுக்கு தான் நம்ம அந்த நன்றியை சொல்லணும். நம்முடைய குருமகா சன்னிதானத்துக்கு நாம் எந்த அளவுக்கு அடித்துகளாக இருக்கோம், விசுவாசமாக இருக்கோம்ன்றது என்னுடைய வாழடி வாழ சிஷ்ய குழந்தை உங்களை வச்சு இது வாழை மரம்ன்றதை நம்மளால் உணர்ந்துக்க முடியுது. இந்த வாழை வாழ்வாங்கு முழுக்க பெ பெருத்தையார்களுக்கு உபயோகமாக இருந்து இறை திருப்பதியை அடையணுன்றது தான் நம்முடைய பிரார்த்தனை. நம்முடைய பிரார்த்தனைக்கு எல்லாம் துணை நிற்கிறீங்க. உங்களுடைய துணையும் உங்களுடைய வைபவங்களும் குருமகா சன்னிதானத்துக்கு என்றென்றும் நீடிச்சு இருக்கணும். எல்லோரும் நீடித்த புகழோடும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடும் சீரும் சிறப்புமாக சௌபாக்கியமாக குடும்ப சகிதமாக பெருவாழ்வு வாழண்டா குழந்தை. உங்களுடைய தூய்மையான மனம் அப்பாவுக்கு புரியுது. இந்த தூய்மையான மனமே குருவுக்கான தீனி. குருவோட பசி தூய்மையான மனம்தான், தூய்மையான ஆத்மா தான். இறைவனுடைய பசியும் அதுதான். ஆக இறைவன் பசி ஆறணும்னா தூய்மையான ஆத்மாக்களை கொண்டு தான் பசியாறுவார். அவர் வழி நிக்.